அனைவருக்கும் வணக்கம். Kanesin Kural தகவல்களுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான இனிய தகவல். யாழில் ஒரே தடவையில் 3 கன்றுகளை பசு ஒன்று ஈன்றிருக்கின்றது. இது உண்மையில் ஒரு ஆச்சரியமான சம்பவம். அநேகமாக மாடுகள் ஒரு கன்றுதான் ஈணுவது வழக்கம். இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரே தடவையில் 3 கன்றுகளை ஈன்றிருக்கின்றது. பல இடங்களில் இவ்வாறு ஈன்ற கன்றுகள் சில நிமிடங்களிலே அல்லது பிறந்த அடுத்த சில மணித்தியாலங்களிலோ இறப்பது வழமை. ஆனால் இந்த 3 கன்றுகளும் மிகவும் சுகதேகிகளாக, அதாவது 3 கன்றுகளும் ஆரோக்கியமாக இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். எனது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நமது காணொலியை பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கங்களுக்கு வருவோம். யாழ்ப்பாணத்தில் ஒரே தடவையில் ஒரு பசு ஒன்று 3 கன்று குட்டிகளை ஈன்று இருக்கின்றது. இந்த சம்பவம் எங்கு நடைபெற்றிருக்கின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற போது 3 கன்றுகளை ஈன்ற அரிய சம்பவம் ஒன்று யாழ் வடமராட்சியில் பதிவாகி இருக்கின்றது. வடமராட்சி உடுப்பிட்டி இலக்கணாவத்தை என்ற பிரதேசத்தில் விவசாயி ஒருவரினுடைய பசுவே இவ்வாறு 3 கன்றுகளை ஈன்றிருக்கின்றது என்று சொல்லி தங்கு முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி வருகின்றது. ஒரே தடவையில் 3 கன்றுகளை பிரசவித்திருப்பது என்பது ஒரு ஆச்சரியமானதும் அதிசயமானதும் ஆன தகவலாகத்தான் காணப்படுகின்றது. பொதுவாக மாடுகள் ஒரு கன்று தான் ஈணுவது வழக்கம். ஆனால் சில இடங்களில் விதிவிலக்காக 2 கன்றுகளை ஈன்றிருக்கின்றது. சில வேளைகளில் 2 கன்றுகள் தப்புகின்ற சம்பவங்கள் காணப்படுகின்றது. சில நேரத்தில் ஒரு கன்று இறந்து ஒரு கன்று தப்புவதும் காணப்படுகின்றது. சில நேரம் இரண்டுமே இறப்பது காணப்படுகின்றது. சில இடங்களில் ஒரு ஆட்டுக்குட்டிக்கு 5 கால், முகத்தில் மேலும் ஒரு கால் முளைத்திருக்கும் அல்லது கண்கள் 3 கண்களுடன் பிறந்திருக்கும். இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றிருக்கின்றது, பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த சம்பவம் ஒரு மாடு 3 கன்றுகளை ஈன்றிருக்கின்றது. அந்த 3 கன்றில் 2 நாம்பன் கன்றும் ஒரு பசு கன்றுமாக காணப்படுகின்றது. 3 கன்று குட்டிகளும் ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் வடமராட்சியில் உள்ள உடுப்பிட்டி இலக்கணாவத்தை என்ற பிரதேசத்தில் அங்கே உள்ள ஒரு விவசாயியினுடைய வீட்டில் தான் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் ஒரு சுவாரஸ்யமான சம்பவமாக காணப்படுகின்றது.